Hi hello and good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் பொதுவாக அம்மன் அப்படின்னாலே மக்களுடைய நோய்களை குணப்படுத்துவதற்கும் அசுரர்களை அழிப்பதற்காகவும் தோன்றிய ஒரு சக்தியின் வடிவம்தான். ஆனால் இந்த கோவிலில் உள்ள அம்மன் சற்று வித்தியாசமாக அருகம்புல்லினால் அசுரனை அழித்து பாண்டிய மன்னனுக்கு கண்ணை கொடுத்த ஒரு தெய்வமாக போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோவில் வரலாறு பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேனியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோவில். கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஐந்து மணியில் இருந்து மதியம் பனிரெண்டு முப்பது வரையிலும், மாலை மூன்று முப்பதிலிருந்து இரவு எட்டு முப்பது வரையிலும் நடை திறந்திருக்கும். சித்திர திருவிழாவின் பொழுது மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகள் செய்யப்படும். வைகை நதிக்கரையின் அடர்ந்த காட்டுக்குள் அசுரர் ஒருவரை அழிப்பதற்காக சக்தி தேவியின் அம்சமான கௌமாரி ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிறாள். அப்பொழுது இதை அறிந்து கொண்ட அசுரன் கௌமாரியை தூக்கிச் செல்ல முற்படுகிறார். இதை தன்னுடைய ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்ட அம்மன் அங்கிருந்த ஒரு அருகம்புல்லை எடுத்து அந்த அசுரரை அழித்து விடுகிறார். அந்த லிங்கத்திற்கு அம்மன் திருக்கண்ணீஸ்வரர் என பெயரிட்டு வழிபடுகிறார். ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பாண்டிய மன்னனான வீரபாண்டியன் தன்னுடைய ஊழ்வினைகளால் இரண்டு கண் பார்வைகளையும் இழக்கிறார். தனக்கு பார்வை வேண்டி ஒவ்வொரு கோவிலாக செல்கிறார். அப்பொழுது அவரது கனவில் தோன்றிய கௌமாரி, நான் இந்த இடத்தில் இருக்கிறேன், என்னை வந்து தரிசனம் செய், எனக்கு கோவில் எழுப்பு என்று கட்டளையிடுகிறார் கனவில். மன்னனும் அப்படியே கோவில் எழுப்பி அங்கு வந்து வழிபாடு செய்கிறார். கௌமாரி அம்மன் ஒரு கண் பார்வையை மட்டும் மன்னனுக்கு அளிக்கிறார். மற்றொரு கண் பார்வை வேண்டுமென்றால் அருகில் இருக்கும் திருக்கண்ணீஸ்வரரை போய் வழிபாடு செய், உனக்கு மற்றொரு கண் பார்வையும் கிடைக்கும் என்று கௌமாரி கூற, மன்னனும் அப்படியே சென்று சிவனை வழிபட்டு இரண்டு கண் பார்வைகளையும் பெறுகிறார். ஆக இன்று நாம் தரிசனம் செய்யும் கௌமாரியம்மன் கோவில் பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட கோவிலாகும். பாண்டிய மன்னனுக்கே கண் பார்வை கொடுத்த இந்த அம்மனை வழிபட்டு சென்றால் மக்களின் நோய்கள் அனைத்தும் குணமாகும். அது மட்டுமல்லாமல் பக்தர்களுக்கு கல்வி, செல்வம், ஞானம் இவை மூன்றையும் வழங்கக்கூடிய தெய்வமாக போற்றப்படுகிறது இந்த கௌமாரி அம்மன். கோவிலில் சித்திரை மாதம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அப்பொழுது அம்மன் அன்ன வாகனம், சிம்ம வாகனம், காமதேனு வாகனம், கருட வாகனம், குதிரை வாகனம் இப்படி பல்வேறு வாகனங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருவார். அப்பொழுது மட்டும் கோவில் இருபத்தி நான்கு மணி நேரமும் நடை திறந்தே இருக்கும். இந்த கோவிலில் நேர்த்திக்கடனாக ஆடு, கோழி இவற்றை பலியிட்டு அசைவ உணவை உண்டு செல்கிறார்கள். திருவிழாவின் பொழுது தேனி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி தென் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்கின்றனர். திருவிழா நேரங்களில் தேனி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் இந்த ஊர்களிலிருந்து சிறப்பு பேருந்து வசதியும் உள்ளது. நீங்கள் ஆல்ரெடி இந்த கௌமாரி அம்மனை தரிசனம் பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது போல் மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள என்னோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.